जिसको भी हिजाब पहनना है, बुर्का पहनना है, वो अपने अपने घर पे और अपने अपने जहाँ पे उसको परमिशन है वहीं पहने। जिधर एग्जाम देने का वक्त आया है, जब छात्र बन के।
மும்பையில் தேர்வு மையங்களில் புர்கா அணிவதை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இஸ்லாமிய மக்களிடையே அதிர்ச்சியையும் நியாயமான எதிர்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இஸ்லாமில் பெண்கள் தங்கள் மத சார்ந்த அடையாளமாகவும் பண்பு மற்றும் மரியாதைக்குரிய ஆடையமைப்பாகவும் புர்காவை அணிகிறார்கள். இது அவர்களின் அடையாளம் மட்டுமல்ல, மத சுதந்திரத்தின் ஒரு பகுதியாகவும் கருதப்படுகிறது. இந்த நிலையில் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் புர்காவை தடை செய்ய வேண்டும் என்று கூறப்படுவது மத உரிமையை மீறும் செயலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த கோரிக்கையை முன்னெடுத்து பாஜக எம்எல்ஏ நிதீஷ்_ராணே மாநில கல்வி அமைச்சர் தாதா பூஷி அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அவர் பாதுகாப்பு மற்றும் அடையாள சரிபார்ப்பு காரணங்களை குறிப்பிட்டு புர்கா அணிந்தவர்களை தேர்வு மையங்களில் அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தியுள்ளார். ஆனால் இது துல்லியமான அடையாள சரிபார்ப்புக்கு தீர்வு கிடைக்காமல் மத வழக்கங்களை கட்டாயமாக மாற்றும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. தேர்வு மையங்களில் அடையாளத்தை உறுதி செய்யும் பல முறைகள் ஏற்கனவே உள்ள நிலையில் இந்த முடிவு இஸ்லாமிய பெண்களின் உரிமைகளை பறிக்கும் விதமாகவே உள்ளது. இஸ்லாமிய சமூகத்தினர் இந்த முடிவை மதச்சார்பற்ற இந்தியாவின் அடிப்படை கோட்பாடுகளுக்கு எதிரானதாக கண்டிக்கின்றனர். பாதுகாப்பு மற்றும் அடையாள சரிபார்ப்பை உறுதி செய்வதற்கான வழிமுறைகளை பாதுகாத்து மத சுதந்திரத்தையும் பெண்களின் உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்பதே அவர்களின் வலியுறுத்தல். புர்காவை தடை செய்யும் போக்கு குறிப்பாக தேர்வு மையங்களில் எதிர்காலத்தில் கல்வி வாய்ப்புகளுக்கே தடையாக மாறும். எனவே இந்த முடிவை திரும்ப பெற வேண்டும் என சமூக நீதியை விரும்பும் பலரும் கோரிக்கையை முன்வைத்துள்ளார்கள்.